தனிநபர் வருமான வரி விகிதத்தில் மாற்றம் இல்லை என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி குடியரசுத் தலைவரின் உரையுடன் தொடங்கிய நிலையில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான ஒன்றிய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு நாற்பத்தி ஒரு சதவிகிதமாகவே தொடரும் என்றும், மாநிலங்களுக்கான நிதி பகிர்விற்கு ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் விடுவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் ஒன்று முதல் புதிய வருமான வரி சட்டம் அமலுக்கு வருவதாக தெரிவித்த nirmala sitharaman, திருத்தப்பட்ட வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய டிசம்பரிலிருந்து மார்ச் வரை கால நீட்டிப்பு செய்யப்படுவதாக கூறினார். வருமான வரி தாக்கல் செய்யும் போது பொய்க் கணக்கு காட்டினாலோ தவறான தரவுகள் வழங்கினாலோ நூறு சதவீதம் அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். வருமான வரி தாக்கல் தொடர்பான சிறிய குற்றங்களுக்கு கிரிமினல் வழக்கு கிடையாது என்றும், வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான அசையா சொத்து வரி குறைக்கப்படுகிறது என்றும் கூறினார்.